உயிரில் தொடர்ந்து வரும் நீதான் என் மெய்யெழுத்து, நான் தோறும் கையெழுத்து அன்பே. லைவ்ல இருக்கிற நீங்க பேசுங்க. மோஜில இந்த மாதிரிலாம் செட் பண்ணிட்டு போட்டா வேற லெவல்ல இருக்கும். நெட்வொர்க் கிளியரா இருக்கா இல்லையா மக்களே? முதல்ல அதை சொல்லுங்க. மேனேஜரை வர சொல்லுங்க. வா, மேனேஜர் இங்கதான் இருக்காரு, தம்பிய பாத்துட்டு இருக்காரு. என்ன உட்கார வைக்கணுமா? அவனை இங்க உட்கார வைங்க,
நாய் ஒண்ணு.
நான் பாத்துக்கிறேன்.
நாய்.
அமைதியா இருப்பான், வேடிக்கை பார்ப்பான். அந்த பஸ் இசி வேடிக்கை பார்ப்பான், அதுக்குதான். இங்க வந்துக்கோ. அங்க பாரு பஸ் லோலாக்கு. ஈயா லோலா. இன்னைக்கு சமையல் வந்து அவரைக்காய் சாம்பார் சாதம், அவ்வளவுதான். வேற எதுவும் பெருசா செய்யலைங்க. நாளைக்கு புரட்டாசி மாசம் விரதம் பிடிக்கணும்ல, நாளைக்கு செய்யறோம். ஸோ அதனால இன்னைக்கு பெருசா எதுவும் செய்யல. வாய்ஸ் கிளியரா கேக்குதா? ஒரு சாங் கூட பாடலாம். இப்ப இருக்கிற கிளைமேட் பார்க்கும்போது சாங்ஸ் கூட பாடணும் போல ஆசையா இருக்கு. ஸ்டாண்ட் இருந்திருந்தா உண்மையே மழை தெரியற மாதிரி தாங்க போட்டிருப்பேன். சேர் இல்லையா, உட்காரத்துக்கு இடம் இல்லாம எனக்கு கஷ்டமா இருக்கு. பேசாம எடுத்துட்டு கூட வந்திருக்கலாம் போல சேர். அண்ணாமலையார் பாக்குற மாதிரி பேசி பேச சொல்றேன் சரியா? என்ன பண்ற நீ? சாப்பிட வேணாம் விடு. ஒரு வாயெல்லாம் பாரு. அப்புறம் இறக்கி விட்டுருவேன். லப்ப லப்பா. ஹாய் மர்லின், எப்படி இருக்கீங்க? இந்த பாரு ட்ரெஸ் எல்லாம் பாரு, என்ன அக்லியா ஆக்கிட்ட. கீழே இறங்கு நீ போ. கிளியரா வாய்ஸ் கேக்குதா? ஓகே, ஃபேஸ் எப்படி கிளியரா தெரியுதா? மேனேஜரா வர சொல்லுங்க, மேனேஜரா வர சொல்லுங்க. ஏன் என்கிட்ட பேச மாட்டீங்களா? உங்கள் மேனேஜர்னா மட்டும்தான் நீங்க பேசுவீங்களா? அத்தைக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க, மர்லின் அத்தைக்கு ஹாய் சொல்லுமா. ஹாய். ஒரு பிளைன் கிஸ். நோ தரமாட்டானா மெர்லின்?
Thank you.
போ, அடுத்த வருஷம் ஸ்கூல் போட்டுரு வேண்டிய உடனே வா. இன்னும் ஒரு 3 மாசம் தான் நீ வீட்டுல, அம்மா கூட வந்துருவ. இப்படி உட்கார கூடாது, விழுந்துருவ.
கேமரா ஸ்டிக் வாங்கணுமா? இன்னும் வாங்கல, வாங்குவோம். காசு வேணும்ல ஹாஜா, மெதுவா வாங்கிக்கலாம். என்னது எப்பயும் விட இங்க வந்தோடனே லைவ் ரொம்ப கம்மியா இருக்குது. கீழே உட்காந்தா மழை தெரியுமாங்க? தெரியும்னு தான் நினைக்கிறேன்.
மாமா.
இதுக்கு முன்ன இருந்த பேசுறதை விட இப்ப கொஞ்சம் டம்மியா தெரியுதா? ஐயோயோ. ஆமா, சேஃபா தான் வச்சிருக்கேன். கீழே இறங்கு குட்டிக்கு, அம்மாவும் கீழே இறங்குறேன். இப்ப எப்படி இருக்கு clearance? Hi Jamuna. Hi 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 Balaji. Hi அன்புக்கு நான் அடிமை. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? லைவில் இருக்கிற மெம்பர்ஸ் வாருங்கள், பேசலாம். அழகுல நீ தங்க புள்ளவா? Thank you. அண்ணன் வந்தாச்சு போல. ஆமா ஆமா, அன்னைக்கு வந்துட்டாங்க. ஹாய் வீரா, ஹாய் விக்னேஷ். லைவ் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களும் ப்ளீஸ் சேனல்.